ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ உங்களோட வீட்டில் வந்து ஏதாவது வாஸ்து தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து அதை ஃபிக்ஸ் பண்ண முடியல, அதை திருப்பி உடைச்சு நகர்த்தி மாத்தி எங்களால பண்ண முடியல, அதுக்கு உண்டான வாய்ப்பு அமையலன்ற பட்சத்துல இப்போ நான் ஒரு ரெமெடி சொல்றேன், ரொம்ப அருமையா ஒர்க் ஆகும். இந்த மாதிரி வாஸ்து டிஃபெக்ட்ஸ் அந்த வீட்டில் இருந்துச்சு குறைபாடுகள்னா அந்த வீட்டோட ஒவ்வொரு கார்னர்லயும் வந்து பச்சை கற்பூரம் வந்து கார்னர்ல வச்சிருங்க. வச்சுட்டு அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து அடிக்கடி சந்தனத்தினால ஆன ஃப்ளேவர், அதாவது அகர்பத்தியா இருக்கலாம், இல்ல சாம்பிராணி அந்த ஃப்ளேவர்ல கொண்டுட்டு வந்தீங்கன்னாலும் சரி, மொத்தத்துல சந்தனத்தினால ஆன அகர்பத்தியில அந்த வாசம் வந்து வீடு ஃபுல்லா வர்ற மாதிரி எல்லா கார்னர்ஸ்லயும் வந்து காட்டுங்க. இது பர்டிகுலர்ல இப்ப மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த வீட்டுல வந்து இந்த எனர்ஜியை கொண்டுட்டு வாங்க. அந்த வீட்டுல வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும், இந்த வாஸ்து குறைபாடுகள் அந்த எனர்ஜியில சேஞ்சஸ் வரும். Thank you.